Hi friends, welcome to Santhosh rooftop farm. So இன்றைக்கி என்னோடய கார்டனோட அப்டேட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட வத்தலக்குடியிலேருந்தே பார்த்துக்கலாம். ஸோ என் கார்டனில் வந்து இப்போ நான் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் குட் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய பிளான்ட் எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ரீசெண்டாக படித்த நிறைய விஷயத்த நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் என்னென்ன செடி வைக்கலாம், என்னென்ன செடி வைக்கக்கூடாது, அந்த மாதிரியான விஷயங்களாமே பார்க்கலாம். ஸோ நான் இப்போ என்னோடய டெரஸில் செகண்ட் ஃப்ளோரில் வந்து நான் இருக்கேன். ஸோ இதுதான் வந்து என்னோடய வத்தலை கொடிங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலேயே வந்து இந்த வத்தலை கொடி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் நான் எதில் வச்சுருக்கேன் இந்த வத்தலை கொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஒரு சிமெண்ட் தொட்டியில் வந்து வச்சுருக்கேன். செடி கடையில் விற்பாங்கல்ல ஒரு சிமெண்ட் தொட்டி, அதில் தான் வந்து நான் வந்து இந்த வத்தலை கொடியை வந்து வச்சுருக்கேங்க. ஸோ இந்த வத்தலை கொடிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த டப்பில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர். ஸோ குருமிளகு செடி வந்து வச்சுருக்கேன். ஸோ அந்த டார்க்காக இருக்கிற இலை எல்லாமே வந்து குருமிளகு. ஸோ குருமிளகும் வந்து வெத்தலைக்கொடி கூட சேர்ந்து அப்படியே போயிட்டுருக்கு. இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. நான் அது வாங்கும் போது இல்லை காய் நிறையா இருந்துச்சு, பட் ஆனால் இப்போ காய்க்க ஆரம்பிக்கல. ஸோ அப்படியே குருமிளகும் வத்தலையும் சேர்ந்து உங்களுக்கு இந்த லாஸ்ட்லேருந்து காட்டுறேன் எப்படி இவ்வளோ தூரம் வந்து நான் வந்து வளர்த்திருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து வத்தலைக்கொடி வளர்த்துறது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து கடவுள் புண்ணியத்தில் எப்படியோ ஒரு நல்ல பிளேஸ் வந்து டெரஸில் எல்லா டேரக்ஷன்லேயுமே வச்சு வச்சு பார்த்து, ஸோ இந்த இடம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் செட் ஆச்சு. இங்கே நான் பாத்திரம்லாம் வந்து இந்த பெட்ஸோட பாத்திரம்லாம் இங்கே தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஸோ அதனால் எப்போவுமே இந்த இடம் கொஞ்சம் ஈரமாக வச்சுருக்கிற மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். அதனால இந்த இடத்துல வந்து நம்ம வெத்தலை கொடி வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு செடி பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ. ஸோ வீட்டில் மல்லிகைப்பூ இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் அந்த அடுக்கு மல்லி ஒரு 5 அடுக்கு மல்லி இருக்கும். ஸோ பூ இப்போதைக்கு எந்த பூவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மல்லிகைப்பூ வந்து ஒரு என்ட்ரன்ஸில் வந்து வச்சுருப்பேன். அது கூடயே பார்த்தீங்கன்னா இந்த வயலட் கலர் பூ இருக்குல்ல, அது வந்து தூதுவாழை செடி. ஸோ குழந்தைகளுக்கெல்லாம் ஏதோ சளியெல்லாம் பிடிச்சா இது வைக்கிறதுக்காக இந்த தூதுவாழை செடியும் நான் வச்சுருக்கேன். ஸோ இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பில் தான் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஒரு பிளாஸ்டிக் can மாதிரி ஒன்று எடுத்து அதில் தான் வந்து இந்த செடி எல்லாமே வச்சுருக்கேன். அதுவும் நல்லா ஒரு 7 அடிக்கு மேலேயே வளர்ந்துருச்சு. இப்போ நிறைய பொட்டாஷ் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து டிஏபிங்கிற ஒரு மேன்யூர் வந்து கொடுக்க போகிறேன், எல்லாத்துக்குமே வந்து கொடுக்க போகிறேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மண்டு செடி. ஸோ இந்த ஆல்மண்டு நல்லா வரும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இடத்த மாற்றிட்டே இருக்கிறனால திருப்பி இப்போ தான் வந்து வருது. இது ஒரு எல்லோ கலர் பூ வரக்கூடிய ஒரு செடி. இப்போ தான் திருப்பி வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இப்போ தான் திருப்பி இந்த இடம் செட் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ என்ட்ரன்ஸில் வரும்போது இந்த கேட்டு மேலே எனக்கு வந்து அது வரணும், இந்த ஆல்மண்டோட பூ வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இங்கே வச்சு ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். அது எப்படி ட்ரெயின்டு அப்படியே அது வளைச்சி வளைச்சி அங்கே கொண்டு போகணும்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நந்தியாவட்டம். ஸோ நந்தியாவட்டம் அந்த செடி வந்து வீட்டில் இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி நான் படித்து இதை வந்து வாங்கி வச்சேன். ஸோ இதுவும் வந்து ஒரு அடுக்கு நந்தியாவட்டம். பூவெல்லாம் நல்லா பெருசு பெருசாக ஒரு ரோஸ் மாதிரி வரும், ஒயிட் கலர் ரோஸ் மாதிரி வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பூவு. இதுவும் ஸ்டார்டிங்கில் வளர்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுச்சு. இலையெல்லாம் பழுத்து பழுத்து கீழே விழுந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய க்ரீன் கலர் புழு ஒன்று வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கான அந்த பெஸ்டிசைட்லாம் வாங்கி போட்டு ஸோ இதையும் எப்படியோ காப்பாற்றி ஓரளவுக்கு பெருசாக வளர்த்தி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு தொட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை இருக்குது. ஸோ எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலையை இதுலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்படி தான் நினச்சி நான் வாங்கினேன். ஆனால் இதுலேருந்து இலையை உடைக்கிறதுக்கு எனக்கு மனசே வர மாட்டேங்குது. அதனால அப்படியே வந்து இதை வளர்த்துவேன். ஃபுல்லாக பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் திருப்பி இந்த இலையெல்லாம் முத்துனதுக்கப்புறம் உடச்சிட்டு அந்த ஃப்ரெஷ்ஷான இலையை வந்து வரும்போது அப்படியே இது பண்ணிக்குவேன். அதனால் எங்களுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. அந்த முத்தின இலையை எடுத்தோம்னா இந்த மாதிரி கொழுந்தா எடுக்கணுங்கிறாங்க. ஆனால் இவ்வளோ அழகாக இருக்கிற இலையை எப்படி உடைக்கிறது? அதனால் கடையிலேயே வாங்கிக்கிறோம். ஸோ கருவேப்பிலையும் வந்து வந்துட்டுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு செம்பருத்திங்க. செம்பருத்தி வீட்டில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஸ்பெஷலாக வைக்கக்கூடிய செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலர் ஒத்த இதழ் செம்பருத்தின்னு சொல்லுவாங்களே, நம்ம நார்மலாக ரோட் சைடெலாம் பார்ப்போம்ல. ஸோ அந்த மாதிரி ரெட் கலர் செம்பருத்தி தான் வைக்கணும். பட் ஆனால் இது வந்து சாண்டில் கலர் செம்பருத்தி. நான் வச்சுருக்கிறது வந்து சாண்டில் கலர் செம்பருத்தி. ஸோ இது ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு, ஒரு 10 அடிக்கு மேலே போயிடுச்சு. அப்படிங்கிறனால இதை ஃபுல்லாகவே கட் பண்ணி இப்போ திருப்பியும் நம்ம வந்து கொஞ்சம் உரமெல்லாம் கொடுத்து வளர்த்திட்டு இருக்கோம். ஸோ இந்த சைஸ்லேயே வந்து இது பூக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செடி. ஸோ இந்த செடி என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பிரியாணி இலை. இந்த செடி வந்து பிரியாணி இலை, நம்ம பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அது அந்த பிரியாணி இலை செடி வந்து இங்கே வச்சுருக்கேன். ஸோ ஆரம்பத்தில் நான் ஒரு செடி வச்சுருந்தேன். அது நல்லா ஹைட் ஆகி அதுக்கப்புறம் மண் கெட்டு போச்சு அதில், அதனால வந்து அது இறந்துருச்சு. ஸோ இப்போ வந்து திருப்பி பிரியாணி இலை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த தடவை எப்படியும் நல்லா பார்த்துக்கணும். ஸோ அடுத்தது இதெல்லாம் வந்து நேற்று தான் நான் பிளான் பண்ண நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து இந்த செடி பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து முல்லைப்பூ, முல்லைப்பூ செடி. இது முல்லைப்பூ வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது, இந்த பேட் வைப்ரேஷன் எல்லாமே எடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம முல்லைப்பூ செடி வந்து வாங்கி வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெயிண்ட் பக்கெட்டில் தான் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த பக்கெட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 இயர்ஸ் 8 இயர்ஸ் எவ்வளோ இயர்ஸ் ஆனாலுமே ஓகே. இது வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் செடி தான் பெருசாகும் ஒழிய இந்த பக்கெட்டில் எதுவும் ஆகிறதே இல்லை. நான் ரொம்ப வருஷமாக இந்த பக்கெட்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி பெயிண்ட் பக்கெட்லாம் உங்கள் வீட்டில் இருக்குது. இல்லைன்னா கிடைக்கல அப்படின்னா இதுன்னே தனியாக உங்களுக்கு இந்த பழைய பொருள் விற்கிற இடத்துலலாம் இந்த மாதிரி பெயிண்ட் பக்கெட்ஸ் வந்து விற்பாங்க. அங்கே நீங்கள் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். மரமே வைக்கலாம் இதில், சப்போட்டா மரம், மாங்காய் மரம்லாம் வைக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா இட்லி பூச்செடி வந்து நம்ம வச்சுருக்கோம்.
ஸோ இட்லி பூவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதுவும் வந்து ரொம்ப நல்லது. அது வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லி பூ செடியுமே வந்து வாங்கி கொண்டாந்து வச்சுட்டோம். அது ரெட் கலர் இட்லி பூ. இது நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் ரெட் கலர் நான் ஒரு நாட்டு இட்லி பூ வந்து நான் வாங்கியிருக்கேன். ஹைப்ரிட் வாங்கலை, நாட்டு ரகம் வாங்கினேன். ஏன்னா ஹைப்ரிட் நான் ஆல்ரெடி வாங்கி அது எனக்கு சரியாக அந்த டெரஸில் வந்து சரியாக ப்ளூம் ஆகலை. அதனால நம்ம வந்து இந்த தடவை நாட்டு இட்லி பூச்செடி வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளைங்க. மாதுளை மரமும் வந்து வீட்டில் இருக்கிறது. அந்த அந்த காய் வளர்ந்து அதில் ஒவ்வொரு முத்தும் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நான் வந்து மாதுளை மரமும் வந்து வாங்கி வச்சுட்டேன். ஸோ இது வந்து ரெட், நல்லா டார்க் ரெட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாதுளையோட கன்று தான் நம்ம வந்து வாங்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த ஒரு கண்ணே பார்த்தீங்கன்னா 300 என்னமோ கொடுத்து வாங்கினேன். இந்த மாதுளை மட்டுமே எனக்கு 300 வந்துச்சு. ஏன்னா ஸ்பெஷல் வெரைட்டின்னு சொன்னாங்க, அதனால நம்ம 300 கொடுத்து வாங்கினோம். ஸோ இங்கே இந்த டப்லாம் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு கற்பூரவள்ளி, இது கற்பூரவள்ளி செடி இருக்குது. அதுக்கப்புறம் சோற்றுக்கற்றாழை இருக்குது. ஸோ அப்புறம் ஒரு ரோஸ் செடி வந்து ஒன்று இருக்குது, ஒரு ரோஸ் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இது ஒரு குரோட்டன்ஸ் தான். பட் ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூ வந்து அப்படியே குட்டி குட்டியாக ரெட் கலரில் வந்து பூ வந்துகிட்டே இருக்கும். பார்க்க அழகாக இருக்கும். பெல் பிளான்ட்னு நினைக்கிறது பேர், அது பேர் எனக்கு சரியாக தெரியல. பெல் மாதிரி ஒரு ஃப்ளவர்ஸ் வந்து வந்துட்டுருக்கும். இந்த செடி பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ்ங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி வச்சுருந்த லெமன் கிராஸ் வந்து செத்து போச்சு. ஸோ ரொம்ப பெருசாகி அது அழுகிருச்சு. அதனால நம்ம வந்து புதுசாக திருப்பி நேற்று லெமன் கிராஸ் வாங்கிட்டு வந்து, நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அவ்வளோ அது ஒரு பாட் வச்சு கேர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஏன் இந்த லெமன் கிராஸ் மட்டும் நான் கேஜில் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்ஸ் வந்து பிச்சிருவாங்க, இந்த லெமன் கிராஸ் வந்து பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சரி வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலான்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு சின்ன பட்டன் ரோஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதுவும் பார்க்கும்போது மார்னிங் டைமில் நம்மளுக்கு வீட்டில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரோஸ் வந்து நம்ம வீட்டில் வந்திருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது தார்மிக் கார்டன் சொல்லிட்டு சூலூரில் வாங்கின செடி தான். கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி தான் வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இப்போ தான் மேன்யூர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்னும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணி இதெல்லாம் போடணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா துளசிங்க, பச்சை துளசி. இதுவும் வந்து நான் வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் பச்சை துளசி செடி வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ உங்களெல்லாம் நேற்று தான் பிளான் பண்ணேன். இந்த பச்சை துளசி வந்து நேற்று தான் பிளான் பண்ணேன். ஸோ இது வந்து மருதாணி செடி. மருதாணி வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதுவும் வாசலில் இருக்கக்கூடிய மருதாணி வந்து ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் மருதாணி செடி வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ பக்கத்தில் இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொட்டா சினுங்கி செடின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த செடி வந்து வச்சுருக்கேன். ஸோ இதையெல்லாம் எதுக்கு வைக்கிறீங்க, இது வந்து காற்றில் இருக்கக்கூடிய செடி தானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பீங்க. ஆக்சுவலாக தொட்டா சினுங்கி செடி வந்து பத்திரகாளி ஓட இது. ஸோ நம்ம மார்னிங் ஏர்லி மார்னிங் ஒரு 4 to 6 வந்து இந்த செடியை தொட்டு நம்ம எதாவது வேணும்னா அது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நான் எதுக்கு வச்சுருந்தேன்னா, குழந்தைங்களுக்கு வந்து மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். இந்த இலையை தொட்டு தொட்டு அவங்க க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு ஸ்டடீஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப் ஆகும் அப்படிங்கிறனால நம்ம இந்த தொட்டாசினிங்கி செடி வந்து வச்சுருக்கோம். இது இப்போ எல்லா நர்சரியிலையுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இப்போ எங்கே கிடைக்கும், ரோட் சைடு தான் நாங்கள் போய் எடுக்கணுமா நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இல்லை இல்லை, இது நர்சரிலையும் வந்து விற்கிறாங்க. 60 ருபீஸ் 70 ருபீஸ் அந்த மாதிரி விற்கிறாங்க. இதில் நிறையா முள் இருக்கும், நீங்கள் பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கணும். இந்த செடியில் குட்டி குட்டி முள் நிறையா இருக்கும். ஸோ இது இப்போ தான் கட் பண்ணி விட்ருக்கேன், ரொம்ப பெருசாகிடுச்சுன்னு கட் பண்ணி விட்ருக்கேன். இப்போ திருப்பி வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தூதுவாழை செடி இது. ஸோ இதுலேயும் நிறையா முள் இருக்கும், தூதுவாழை. ஸோ தூதுவாழை வைக்கிறது ரொம்ப நல்லது. இது நாங்கள் எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா கஷாயமெல்லாம் போடுறதுக்காக. ஸோ குழந்தைகளுக்கு சளி பிடிச்ச கஷாயம் போடுறதுக்காக தான் அங்கங்கே நான் தூதுவாழை வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல செடிங்க இது. இது பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். இதுவும் வந்து சளிக்கு வந்து சித்திரத்தை செடி இது. சித்திரத்தை செடி. ஸோ ஈஷா நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சது. செம்ம ஸ்மெல்லாக இருக்கும். இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கிராம்பு அந்த மாதிரிலாம் ஒரு ஸ்மெல் இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த இலை வந்து ஸ்மெல் இருக்கும். இது வந்து சளிக்காக யூஸ் பண்ணக்கூடிய சித்திரத்தை செடி வந்து நம்ம வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கோம், குட் ஃபார் the good வைப்ரேஷனுக்காக. இங்கே வந்து ஸ்னேக் பிளான்ட், அதுவும் ஃபார் குட் வைப்ரேஷனுக்காக தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லெமன், இதுவும் நேற்று தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நான் நைட்டு இருட்டில் அப்படியே பிளான் பண்ணது. ஸோ எவ்வளோ மண் போட்டிருக்கேன் என்னென்னு இப்போ தான் நானே பார்க்குறேன். ஓகே, லெமன் வந்து வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ஒட்டு ரக லெமனுங்க. இப்போவே காய்க்க ஆரம்பிச்சிடும். இது கூட இந்த செடியில் காயோட இருந்துச்சு. ஸோ என்னோடய மாடியில் வந்து ஃபஸ்ட்டு காய் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் வந்து நான் காய் இல்லாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லபடியாக வளர்த்தி நிறைய காய் வரணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்சுலின் பிளான்ட் இது. இது ஒரு இன்சுலின் பிளான்ட், அதுக்குள்ளேயே மணி பிளான்ட் வச்சுருப்பேன். ஸோ இந்த சுகர்லாம் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு அந்த மாதிரி ஏதோ சம்டைம் இது யூஸ் பண்ணுவாங்க, இன்சுலின் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா ரணகல்லிங்கிற ஒரு பிளான்ட்டு. ஸோ ரணகல்லி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஸோ அதை வந்து உங்களுக்கு கரைக்கிறதுக்காக இந்த பிளான்ட் யூஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஏதோ கையில் அடிபட்டு ஏதோ ரொம்ப வலிக்குது, அப்போ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த டைம்லேயும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ரணகல்லியை வந்து அரைச்சி அந்த இடத்துல வைக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் வந்து ரணகல்லி இங்கே இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் பொங்கலுக்கும் ரீசெண்டாக வந்த பொங்கலுக்கும் முன்னாடி பொங்கல் பார்த்தீங்க அப்படின்னா, நான் கொஞ்சம் மஞ்சள் வந்து சாமி கும்பிட்றதுக்காக வாங்கிட்டு வந்தேன். அந்த மஞ்சளை நெட்டி வச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு 2 பக்கெட் நிறைய மஞ்சள் வந்துருச்சுங்க. ஒரு ட்ரம்மில் வந்து இந்த ட்ரம்மில் தான் வச்சுருந்தோம், நம்ம மஞ்சள் செடி வச்சுருந்தோம். ஸோ அந்த மஞ்சளை நான் அந்த ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அவ்வளோ மஞ்சள் வந்து 2 பக்கெட் வந்துருச்சு. ஸோ திருப்பி நான் அது எதுக்கு நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் திருப்பி அதை பதியம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதில் ஃபுல்லாகவே நிறையா மஞ்சள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இங்கெல்லாம் லைட்டாக தெரியும். ஸோ இந்த டப்பு ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். ஸோ மஞ்சள் செடி வளரட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த 2 டப்பு எங்கிட்ட சும்மா தான் இருந்துச்சு. ஸோ இவங்கள வந்து மஞ்சள் போட்டு நெட்டி வச்சுருக்கேன். ஸோ மஞ்சள் செடி வந்தால் ரொம்ப அழகாக இருக்கும்ல பார்க்குறதுக்கு, நிறைய பெரிய பெரிய லீஃபோடங்கிறனால பதியம் போட்டு வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரம் வந்துடும் மஞ்சள் செடி வந்து வந்துடும், நம்ம வீட்டுக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த ட்ரம் வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நான் முருங்கை மரம் வந்து வச்சுருந்தேன். இந்த இடத்துல முருங்கை மரம் வந்து வச்சுருந்தேன். ஸோ முருங்கை மரம் வந்து இந்த நார்த் ஈஸ்ட் கார்னர், எங்கள் வீட்டோட நார்த் ஈஸ்ட் கார்னர் அங்கே இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் முருங்கை மரம் வந்து நம்ம ஹைட்டுக்கு மேலேயே இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரீசெண்டாக அந்த மாதிரிலாம் நடந்துகிட்டே இருந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வளரவே விடாது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால நம்ம முருங்கை மரத்தை எடுத்துட்டோம். அது இல்லாமல் கம்பளி பூச்சியும் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. நானும் எவ்வளோ பெஸ்டிசைட்லாம் யூஸ் பண்ணி பார்த்தாலுமே மாடி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கம்பளி பூச்சி வந்து நிறையா வந்துகிட்டே இருந்துச்சு அந்த முருங்கை மரத்துலேருந்து. அதனால நான் முருங்கை மரத்தை அப்படியே வேரோடையே எடுத்துட்டேன். நிறையா பெரிய மரமாக இருந்தாலுமே அதை நம்ம வேரோடையே எடுத்துட்டோம், முருங்கை மரத்தை எடுத்துட்டோம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குட் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய பிளான்ட்டு. இதெல்லாமே நீங்கள் வீட்டில் வைக்கலாம். ஸோ இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து செவ்வரளி செடி வந்து வைக்கவே கூடாதாம், வீட்டு முன்னாடி வைக்கவே கூடாது. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பேட் வைப்ரேஷன் வந்து கொடுக்கும். நிறைய பேர் வந்து ஆடு கடிக்காது, மாடெல்லாம் வந்து மேயாதுங்கிறதுக்காக செவ்வரளி செடி வந்து வைக்கிறீங்க. செவ்வரளி செடி வந்து வீட்டு முன்னாடி வைக்கவே கூடாது. அதுக்கப்புறம் எந்த விதமான கள்ளி செடிகளுமே முள் முள்ளாக இருக்கக்கூடிய இந்த சப்பாத்தி கள்ளி இந்த மாதிரிலாம் இப்போ நிறையா ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் எல்லாம் வீட்டில் கொண்டு வந்து வைக்கிறீங்க. அதுவும் வந்து வீட்டில் வைக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து ரொம்பவே பேட் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் வீட்டில் வைக்கக்கூடாது, அந்த மாதிரி செடிகளை வந்து வைக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் எல்லா செடியுமே வந்து நம்ம ஆசை ஆசையாக வளர்த்துறது தான் நல்லா ஒரு நல்லா அது வந்து அதனால முடிஞ்ச நல்ல பலன்கள் எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது தான். எல்லா செடியுமே என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல செடி தான். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு சில செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா குட் வைப்ரேஷன் பேட் வைப்ரேஷன் சொல்லி கிளாஸிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது ஏதோ ஒரு மீனிங் இருக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி செடிகளில் வந்து ஏதோ ஒரு யூஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா அதில் கம்பளி பூச்சி நிறையா வரும். அது வந்து அதனால வைக்கக்கூடாது, அதனால குழந்தைகளுக்கு ஏதாச்சும் உடம்புல தடுப்பு தடுப்பாக வரும், அந்த மாதிரிலாம் விஷயம் இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா தோட்டங்களை வச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி தோட்டங்கள் இருந்துச்சுன்னா அங்கே வச்சுக்கலாம். ஸோ வீட்டோட மாடியிலையோ இல்லை வீட்டிலையோ வந்து வைக்கக்கூடாது. எலந்த பழ மரம் வந்து வைக்கக்கூடாது, நாவல் மரம் வந்து வைக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு மரம் வைக்க போகிறீங்க, உங்கள் வீட்டில் வைக்க போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாவே போதும், இந்த மரம் வந்து வைக்கலாமா, இது குட் வாஸ்துவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ வெத்தலை கொடி வந்து நிறைய பேர் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன ஃபங்க்ஷன்னாலுமே என்ன ஒரு நல்ல விஷயம்னாலுமே ஒரு 2 வெத்தலை பாக்கு வச்சு தான் ஆரம்பிப்போம். ஸோ அந்த விஷயம் எப்படி பார்த்தீங்கனாலுமே வெத்தலை வந்து ஒரு குட் வைப்ரேஷன் தான். வெத்தலை வந்து மகாலட்சுமி மகாலட்சுமியோட இதுதான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அதனால தான் நம்ம இவ்வளோ வெத்தலை செடி வந்து நான் எப்படியும் ரொம்ப ஆசை எனக்கு வெத்தலை செடி கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நான் வந்து நல்லா கேர் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இந்த எனக்கு இன்னொரு ஆசை வந்து இந்த வெத்தலை கொடியோட பந்தல் வந்து இப்படியே ஃபுல்லாகவே இந்த நெட்டு ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகி அப்படியே போகணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். பார்க்கலாம், ஒரு பெரிய பந்தல் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வரேன். எவ்வளோ தூரம் இந்த வெத்தலை கொடியை கேரி ஆன் பண்ணி கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் கேரி ஆன் பண்ணி கொண்டு போய்க்கலாம். ஸோ thanks for வாட்சிங் the video. இந்த மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோடய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. நான் என்னால் எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு நெட்டில் சர்ச் பண்ணி அதுக்கான என்ன ஆன்சரோ அந்த மாதிரி ஆன்சர் வந்து உங்களுக்கு பண்ணுறேன். Thank you.